வணக்கம் ஆன்மீக அன்பர்களே, நம்ம இன்று காணவிருக்கும் பதிவு சனி பெயர்ச்சி 2025 மார்ச் மாதம் 29ஆம் தேதி நடைபெற இருக்கிறது. இந்த சனி பெயர்ச்சி மேஷ ராசி அன்பர்களுக்கு எப்படி இருக்கும் என்பதை பற்றி தான் நம்ம இந்த பதிவில் தெளிவாக பார்க்கவிருக்கிறோம். ஆகவே இந்த பதிவினை காணும் அன்பர்கள் இந்த பதிவு பிடித்திருந்தால் லைக் செய்யுங்கள், கமெண்ட் செய்யுங்கள், உங்கள் நண்பர்களுக்கும் ஷேர் செய்து கொள்ளுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். உடனே அந்த பெல் பட்டனையும் சேர்த்து அழுத்திக் கொள்ளுங்கள். அப்பொழுது நான் தொடர்ந்து போடக்கூடிய அந்த பதிவுகள் உங்களுடைய நோட்டிஃபிகேஷன் பதிவில் வந்தடையும், நீங்களும் பார்த்து பயன்பெற முடியும். அதாவது சனி பெயர்ச்சி 2025ற்குண்டான பலன்கள். இந்த சனி பெயர்ச்சி மேஷ ராசி அன்பர்களுக்கு பொதுவாக ஏழரை சனியின் துவக்க காலமாக இருக்கிறது. ஆனால் இந்த ஏழரை சனி இவர்களுக்கு சாதகமா பாதகமா என்பதை பற்றி தான் நாம் இந்த பதிவில் தெளிவாக பார்க்கவிருக்கிறோம். பொதுவாகவே இந்த சனி பகவான் என்று சொல்லக்கூடிய இந்த சனி பெயர்ச்சி ஒவ்வொரு பாவத்திலிருந்தும் ஒவ்வொரு ராசியிலிருந்தும் 2 வருடங்களுக்கு ஒரு முறை பெயர்ச்சி அடையும். அந்த வகையில் மேஷத்திற்கு 11ஆம் இடம் என்று சொல்லக்கூடிய லாபஸ்தானத்திலிருந்து 12ஆம் இடம் என்று சொல்லக்கூடிய அயன சயன போக பாக்கியஸ்தானம், விரயஸ்தானம் என்று சொல்லக்கூடிய அந்த இடத்திற்கு பயிற்சியாகி இருக்கிறது. அதாவது பொதுவாக அந்த 12ஆம் இடம் என்பது விரயங்களை ஏற்படுத்தக்கூடிய ஸ்தானமாக இருக்கிறது. பொதுவாகவே எந்த ஒரு கிரகமாக இருந்தாலும் 6, 8, 12 மறையக்கூடாது. அதே நேரத்தில் சனி என்ற அந்த கிரகம் கர்மஸ்தானாதிபதியாகவும் லாபஸ்தானாதிபதியாகவும் மேஷராசிக்கு விளங்கக்கூடியவர். அவர் மூன்றாவது இடமான குருவினுடைய வீட்டிற்கு பயிற்சி அடைந்து மேஷத்திற்கு 12இல் சஞ்சாரம் செய்கிறார். ஆக இந்த காலகட்டம் என்பது இந்த மேஷராசி அன்பர்களுக்கு மிகவும் நல்ல பலன்களையே மிகையாக செய்வார். காரணம் என்னவெனில், தற்போது இவர்களுக்கு குரு பயிற்சி நடைபெறவிருக்கிறது. அப்போ இந்த குரு பயிற்சியின் பொழுது குரு சாதகமான இடங்களை பார்ப்பதால் இவர்களுக்கு திருமணம், அதாவது 7ஆம் இடத்தை குரு 5வது பார்வையாக மிதுனத்திலிருந்து பார்ப்பதால் அவர்களுக்கு திருமண நடைபெறும். நாட்பட்ட திருமணங்கள் நடைபெறாமல் இருந்தால் கூட குருவின் பார்வைப்படுவதால் நிச்சயம் இவர்களுக்கு திருமணம் கைகூடும். அதே நேரத்தில் பிஸ்னஸ் என்று சொல்லக்கூடிய பார்ட்னர்ஷிப்பின் மூலியமாக செய்யக்கூடிய அந்த வேலையில் கூட அவர்களுக்கு நல்ல ஒரு லாபத்தை ஈட்டு தரக்கூடியவராக குரு திகழ்வார். அதே நேரத்தில் அவர் 9ஆம் பார்வையாக தனது 7ஆம் பாவத்தை பார்ப்பதாலும் அவர்களுக்கு முன்னோர்களுடைய ஆசி, அனுகூலம், தந்தையின் வழி வரக்கூடிய சொத்துக்கள், தந்தையினுடைய ஆதரவு, இவ்வாறான விஷயங்கள் எல்லாம் இந்த மேஷராசிக்கு ஏற்படும். அதே நேரத்தில் 11ஆம் இடம் என்று சொல்லக்கூடிய லாபஸ்தானத்தையும் குரு பார்வையிடுவதால் இந்த சனிப்பெயர்ச்சி இவர்களுக்கு இந்த ஒரு வருட காலம், கிட்டத்தட்ட இந்த ஒரு வருட காலம் மிகச் சிறப்பாகவே இருக்கும். ஆகவே இந்த சனி பெயர்ச்சியை கண்டு மேஷராசிக்காரர்கள் அஞ்ச வேண்டிய அவசியம் கிடையாது, கவலைப்பட வேண்டிய அவசியம் கிடையாது. உங்களுக்கு உங்களுடைய குரு மிகவும் நல்ல ஸ்தானத்தில் அமர்ந்து நல்ல இடங்களை பார்ப்பதால் உங்களுடைய ராசிக்கு 3ஆம் இடத்தில் அமர்ந்து அவர் 7, 9, 11ஆம் இடம் என்று சொல்லக்கூடிய இந்த 3 இடங்களையும் பார்வையிடுவதால் நிச்சயமாக உங்களுக்கு இந்த வருடம் சிறப்பான வருடமாகவே அமையும். மே மாதத்திற்கு பிறகு இந்த குரு பெயர்ச்சி நடைபெற இருக்கிறது. அப்பொழுது உங்களுக்கு சிறப்பாகவே இருக்கும். ஆகவே ஒரு வருட காலம் உங்களுக்கு சிறப்பாக இருக்கும். ஆகவே இந்த சனி பெயர்ச்சியை கண்டு நீங்கள் அஞ்ச வேண்டியதில்லை. ஆனால் சனி 12இல் வரும் பொழுது சில விரயங்கள், தேவையற்ற விரயங்களை ஏற்படுத்துவார். காரணம் என்னவெனில், 12ஆம் இடம் என்பது அயனசயன போகபாக்கியஸ்தானம், விரயஸ்தானம். இந்த ஸ்தானத்தில் சனி சஞ்சாரம் செய்யும் காலங்களில் கண்கள் சம்பந்தமான சில பிரச்சனைகள் ஏற்படக்கூடும். ஆகவே நீங்கள் கண்ணாடி அணிவதற்குண்டான வாய்ப்புகள் இருக்கும். கண்களில் மிகவும் கவனம் செலுத்த வேண்டும். அதே நேரத்தில் சனி என்பது உங்களிடம் யாராவது வேலை செய்யக்கூடியவர்களாக இருந்தால் கை கால் ஊனமற்றவர்கள், இவர்களுக்கெல்லாம் நீங்கள் அனுசரணையாக இருந்து அவர்களுக்கு தேவையான விஷயங்களை நீங்கள் சரிவர செய்தீர்களானால் அவர்களால் உங்களுக்கு எவ்வித பிரச்சனைகளும் ஏற்படாது. ஆகவே இதை செய்வது மிகவும் சிறப்பு. ஒரு சில பெண்களிடத்தில் நீங்கள் கவனமாக இருக்க வேண்டும். அப்படி நீங்கள் கவனமாக இல்லை எனில் அந்த பெண்களால் சில பிரச்சனைகள் உங்களுக்கு ஏற்படும். தேவையற்ற செலவுகள், அந்த செலவுகள் என்பது பொதுவாகவே உடல் சார்ந்த செலவுகளாக, மருத்துவ செலவுகளாகவே உங்களுக்கு அதிகமாக ஏற்படும். வீடு, நிலம் இப்படிப்பட்ட செலவுகளை உங்களிடத்தில் இருக்கக்கூடிய அந்த இருப்பை பொறுத்து அதில் 50% மட்டுமே நீங்கள் அதை செலவாக, சுப செலவாக நீங்கள் மாற்றிக்கொள்ள வேண்டும். கடனை வாங்கி நீங்கள் செலவு செய்துவிட்டால் நிச்சயம் நீங்கள் அந்த கடனில் அகப்பட்டு மிகவும் பொருளாதார ரீதியாக நீங்கள் துன்பப்படுவீர்கள். ஆகவே சனி என்பது விரயங்களை நாம் ஒரு முறைக்கு இரண்டு முறை யோசித்து நம்மளிடம் இருக்கக்கூடிய அந்த பணத்திற்கு தகுந்தாற்போல் நாம் செலவுகளை செய்வதுதான் மிகவும் சிறப்பு. ஆகவே இந்த சனி பகவான் உங்களுக்கு 10ஆம் இடத்து தொழில் ஸ்தானாதிபதியாகவும் 11ஆம் இடத்து லாபஸ்தானாதிபதியாகவும் இருப்பதனாலும் நீங்கள் இவ்வளவு நாள் சேர்த்து வைத்த அந்த தொகையை கொண்டு எங்காவது நீங்கள் முதலீடு செய்யும் போது அந்த முதலீடு உங்களுக்கு பெரும்பாலும் நஷ்டத்தில் போவதற்கு சில வாய்ப்புகள் இருக்கு. ஆகவே நீங்கள் ஒரு முறைக்கு இரண்டு முறை யோசித்து அந்த முதலீடை கூட ஒரு 50% நீங்கள் வைத்து கொண்டு மீதி 50% நல்ல முறையில் நீங்கள் முதலீடு செய்வது சிறப்பு. அது நீங்கள் பொன் வாங்கலாம், வீடு கட்டலாம், வீட்டிற்காக செலவு செய்யலாம். ஒரு சிலருக்கு திருமணம் போன்ற காரியங்கள் நடைபெறும். ஆகவே திருமணத்தை கூட ஆடம்பரமாக செலவு செய்யாமல் நம்மளுடைய வசதிக்கும் வாய்ப்புக்கும் ஏற்றாற்போல் நீங்கள் செலவு செய்து கொண்டால் நிச்சயம் இந்த ஏழரை சனி உங்களை எந்த விதத்திலும் பாதிக்காது. அதே நேரத்தில் சனி தான் இருக்கக்கூடிய இடத்திலிருந்து 3ஆம் இடத்தையும் 7ஆம் இடத்தையும் 10ஆம் இடத்தையும் பார்வை உண்டு. ஆகவே அந்த வகையில் உங்களுக்கு சனி 2ஆம் இடத்தை பார்ப்பதால் இது குடும்பஸ்தானத்தை பாதிக்கும். உங்களுடைய குடும்பத்தில் வாக்குவாதங்கள், தனம் ரீதியாக அதாவது பணப்பிரச்சனைகள் இவைகளெல்லாம் உங்களுக்கு ஏற்படும். ஆகவே இதில் நீங்கள் மிகுந்த கவனத்தோடு இருக்க வேண்டும். ஏனெனில் 2ஆம் இடம் வாக்குஸ்தானம், தனஸ்தானம், குடும்பஸ்தானம். ஆகவே பிள்ளைகளிடத்திலும் நீங்கள் கவனமாக இருப்பது மிக மிகச் சிறந்தது. இந்த 2ஆம் இடத்தில் சனி பார்வைப்படுவது என்பது அந்த அளவுக்கு சிறப்புடையது கிடையாது. ஆகவே யாரிடத்திலாவது நீங்கள் கொடுக்கல் வாங்கல் இருந்தாலும் நீங்கள் பேசும் பொழுது ஓரளவுக்கு நிதானத்துடனும் பொறுமையுடனும் பேசுவது மிகவும் சிறப்பு. நல்ல விஷயங்களே நீங்கள் சொன்னாலும் அவர்களுக்கு அது தீமையாக வந்து முடியும். ஆகவே சனியினுடைய பார்வை உங்களுடைய 2ஆம் இடத்தில் படுவதால் உங்களுடைய வாக்கிலோ குடும்பத்திலோ நிதானம் தேவை. அதே நேரத்தில் பொருளாதார ரீதியாகவும் பார்த்து நாம் செலவுகளை செய்வதுதான் உங்களுக்கு சிறப்பு. இல்லையெனில் நீங்கள் பொருளாதார ரீதியாக பாதிக்கப்படுவீர்கள். கவனமாக இருப்பது நல்லது. அதே நேரத்தில் சனி 7ஆம் பார்வையாக 6ஆம் இடத்தை பார்க்கிறார். 6ஆம் இடம் என்பது ருண சத்ருஸ்தானம், எதிரிஸ்தானம். ஆகவே எதிரிகளை நாம் சமாளிக்கக்கூடிய ஒரு நிலை ஏற்படும். ஆகவே எதிரிகளிடத்தில் ஓரளவுக்கு அவர்களை சமாதானத்தோடும் சகித்து கொண்டும் செல்லக்கூடிய நிலைகள் நமக்கு ஏற்படும். இருப்பினும் நீங்கள் மறைமுகமாகவும் ஒரு சிலருக்கு பாதிப்புகளை சத்ருவால் எதிரியால் நமக்கு ஏற்படக்கூடும். சில கடன்களை வாங்கிவிட்டு அந்த கடன்களை அடைக்க முடியாத சூழ்நிலைக்கு நாம் தள்ளப்படுவோம். ஆகவே இதிலையும் நீங்கள் கவனமாக இருந்தால் நிச்சயமாக இதிலிருந்து நாம் மீண்டுவிட முடியும். ஆகவே 6ஆம் இடம் என்று சொல்லக்கூடிய ருண சத்ருஸ்தானம் எதிரி ஸ்தானத்தில் மிகுந்த கவனத்தோடு இருந்தீர்களானால் எப்பேற்பட்ட எதிரியாக இருந்தாலும் அந்த எதிரியையும் நாம் வெல்லக்கூடிய ஆற்றல் நமக்கு கிடைக்கும். அதற்கும் நமக்கு சனீஸ்வரன் தான் நமக்கு அருள் புரிவார். ஆகவே அவரை வழிபாடு செய்வது மிக மிக சிறப்பு. சனி 10ஆம் பார்வையாக 9ஆம் இடத்தை பார்ப்பதாலும் முன்னோர் வழி, அதாவது தந்தை வழி இருக்கக்கூடிய சொத்துக்களை அடமானம் வைப்பதோ விற்பதோ போன்ற சில செயல்கள் நமக்கு நடக்கும். ஆகவே அந்த விஷயங்களையும் நீங்கள் கவனமாக இருப்பது நல்லது. தந்தையும் நன்றாக கவனித்துக் கொள்வது சிறப்பு. இல்லையெனில் தந்தைக்கு ஏதாவது சில பிரச்சனைகள் ஏற்படக்கூடும். ஆகவே நீங்கள் இதில் கவனம் செலுத்தினால் மட்டுமே நிச்சயமாக இந்த சனி பெயர்ச்சி உங்களுக்கு எவ்விதத்திலும் பெரிதாக பாதிப்பை ஏற்படுத்தாது. ஆகவே இந்த ஏழரை சனி இந்த 12ஆம் இடத்தில் வருவது மிகவும் சிறப்பான இடமே. ஆகவே நீங்கள் இதை கண்டு அஞ்ச வேண்டிய அவசியம் கிடையாது என்பதுதான் நிதர்சனமான உண்மை. ஆகவே நீங்கள் சனிக்கிழமை தோறும் சனீஸ்வரனை வழிபாடு செய்வதோ அல்லது நெல்லெண்ணெய் ஊற்றி விளக்கேற்றி சனீஸ்வரனை வழிபாடு செய்வதோ, எள் கலந்த சாதத்தை காக்கைக்கு உணவாக வைப்பதோ, கை கால் ஊனமுற்றவர்கள், வறுமையில் இருப்பவர்கள், சந்நியாசிகள் இவர்களுக்கெல்லாம் அன்னதானம் அளிப்பது இந்த சனி பெயர்ச்சியிலிருந்து, இந்த ஏழரை சனியிலிருந்து நீங்கள் விடுபடுவதற்கு மிக மிக பயனுள்ளதாக இது இருக்கும். அதே நேரத்தில் சனிக்கு உண்டான கஷேத்திரங்கள் என்று சொல்லக்கூடிய ஸ்தலங்களுக்கு, அதாவது திருநள்ளாறு சனீஸ்வர பகவான் கோவிலுக்கு சென்று வருவதும் அல்லது தேனியில் உள்ள குஞ்சனூர் என்று சொல்லக்கூடிய அந்த ஆலயத்திற்கு சென்று வருவதும் சிறப்பு. இயன்றவர்கள் சென்று வாருங்கள். அல்லது உங்கள் ஊரிலேயே இருக்கக்கூடிய சிவாலயங்களுக்கு சென்று சனீஸ்வரனையும் ஈஸ்வரனையும் வழிபாடு செய்வது நல்லது. அதே நேரத்தில் ஆஞ்சநேயரை வழிபாடு செய்வதும் சிறப்பை தரும். ஆகவே இவைகளெல்லாம் சனியினுடைய தாக்கத்திலிருந்து நாம் விடுபடுவதற்கும் அதிலிருந்து மீண்டு வருவதற்கும் உங்களுக்கு மிகவும் பயனுள்ளதாக இருக்கும். அதே நேரத்தில் சனியினுடைய சாப விமோசன மந்திரமான இந்த மந்திரத்தை நீங்கள் காலையில் ஒரு 108 முறை காலையில் எழுந்து மலஜல உபாதைகளை கழித்துவிட்டு ஒரு 108 முறை உச்சாடனம் செய்தீர்களானால் நிச்சயம் இந்த ஏழரை சனி உங்களை எந்த விதத்திலும் பெரிதாக பாதிக்காது. ஆகவே இந்த சனியினுடைய தோஷம் முற்றிலும் உங்களுக்கு விலக்கப்படும். ஆகவே சனிக்குண்டான இந்த மந்திரத்தை கூறுகிறேன். ஓம் ஸ்ரீம் ரூம் ரூம் சனீஸ்வராய நமக என்ற இந்த மந்திரத்தை நீங்கள் ஒரு 108 முறை உச்சாடனம் செய்து நீல சங்கு புஷ்பம் அதை சாற்றி நீங்கள் வழிபாடு செய்யலாம். ஆகவே இவ்வாறு நீங்கள் சனீஸ்வரனை தொடர்ந்து வழிபாடு செய்து வந்தால் இந்த ஏழரை சனி உங்களுக்கு எவ்விதத்திலும் பெரிதாக பாதிப்பை ஏற்படுத்தாது என்பதுதான் நிதர்சனமான உண்மை. ஆகவே இவைகளை செய்தீர்களானவே உங்களுக்கு பல நன்மைகளை சனீஸ்வரன் உங்களுக்கு செய்வார். அதே நேரத்தில் குரு உங்களுக்கு சாதகமாக இருப்பதால் நிச்சயம் நீங்கள் இந்த ஏழரை சனி பெரிதாக கவலைப்பட வேண்டிய அவசியம் இல்லை. அதே நேரத்தில் வரக்கூடிய அந்த ஒரு வருட காலங்கள் நிச்சயம் உங்களுக்கு நல்ல பலன்களே ஏற்படும் என்பது நிதர்சனமான உண்மை. ஆகவே இதை செய்து நீங்கள் பயனடைவீர்கள் என்று கூறி மீண்டும் அடுத்த ஒரு பதிவில் உங்களுடன் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.